Hi, hello, welcome to my channel. 30 நாள் 30 வகையான சமையலோட 10வது நாள் ஒரு சில ஃபுட்டெல்லாம் நம்மளுக்கு ஏன் பிடிக்கலன்ற காரணமே தெரியாதுங்க. அந்த லிஸ்ட்டில் தாங்க எனக்கு பிரியாணி பிரிஞ்சினாலே சுத்தமாகவே பிடிக்காதுங்க. ஆனால் எனக்கு ஆப்போசிட்டாக என் வீட்டுக்காருக்கு பிரியாணி பிரிஞ்சுனா அவ்வளோ பிடிக்குங்க. நிறைய வாட்டி கல்யாணத்துக்கு அப்புறம் நான் பிரியாணி பிரிஞ்சு சமைச்சிருக்கேங்க. அதில் பல வாட்டி அது சொதப்பலாக தாங்க போய் அமைஞ்சிருக்கும். ஆனால் அவருக்கு அது ரொம்ப பிடிக்குன்ற காரணத்தினாலே சாப்பிட்டுட்டு அப்படியே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாருங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லைங்க. சீரக சம்பா ரைஸில் உதிரி உதிரியாக மில் மேக்கர் கேரட் பீன்ஸ்லாம் போட்டு சூப்பரான வெஜிடேபிள் பிரிஞ்சும் மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரையும் அப்புறம் பாயில்டு எக்கு வெங்காய பச்சடிங்க இன்றைக்கி தாங்க.
இன்னைக்கு ஃபுட்டு நல்லா இருந்தது. வெஜிடபிள் பிரிஞ்சி, மீல் மேக்கர் போட்டு ப்ளஸ் காளான் போட்டு ஒரு கிரேவி, முட்டை ரைத்தா நல்லா இருந்தது. ஸோ அதுக்காக என்னையோட டிப்ஸ்.
அப்புறம் என்னங்க, என் சமையலுக்கு ரிவ்யூவும் கிடச்சிருச்சு, உண்டியலில் காசும் கிடச்சிச்சு. பாய்.